மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 2021 தேர்தலானாலும் சரி, 2024 தேர்தலானாலும் சரி, அதாவது திமுகவுக்கு கை கொடுத்தது வந்து பாஜக எதிர்ப்பு ஓட்டுதா அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா அந்த அதாவது இன்னும் கூட நேற்று மீட்டிங்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, எந்த ஷா வந்தாலும் நாங்க எதிர்கொள்ள தயார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா மத்திய பாஜக வந்து அதாவது காங்கிரஸ் இல்லாத பாரதம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அடியோட அழிச்சிட்டு வரதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப வந்து திமுக இல்லாத தமிழகம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காங்களோன்ற மாதிரி தான். பொதுவா தேர்தல் பொறுப்பாளரா ஒருத்தர் போடுவாங்க, அதாவது அந்த மாதிரி தான் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப பார்த்தோம்னா 3 பேர் போட்டிருக்காங்க. அதாவது பியூஷ் கோயல் தலைமையில, அதாவது தேசிய அளவில் பல தேர்தலை சந்திச்சுட்டு வந்தவர் தான் பியூஷ் கோயல் அவர்கள். இப்போ அவருக்கு இணை பொறுப்பாளர்களை வந்து அர்ஜுன் ராம் மேக்வால், இதர் மோஹால் இவங்க எல்லாத்த வந்து 3 பேர் நியமிக்க வேண்டிய கட்டாயம் என்னங்கிற மாதிரி தான். அப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்து சம்பவம் நடக்க போகுதுங்கிறது உறுதின்னு நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம் வந்து இளைய தலைமுறை, அதாவது அண்ணாமலை எல்லாம் வந்து 21க்கு முன்னாடி வந்து யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து அகில இந்திய லெவல்ல வந்து அண்ணாமலை தெரியாத ஆளே இல்லைன்ற மாதிரி தான். அப்போ இன்னைக்கு வந்து தேசிய செயல் தலைவர் வந்து எடுத்திருக்காங்க நிதின் நபின் அவர்களை வந்து. இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் இப்பதான் கேள்விப்படுறோன்ற மாதிரி. ஏன்னா நிறைய அவர் வந்து சத்தீஸ்கர் தேர்தல் எல்லாம் நிறைய வேலை செஞ்சதா சொல்றாங்க. சத்தீஸ்கர்ல வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சி வரும்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல வந்து இவரோட செயல்பாடுகள் நிறைய திறமையா இருந்ததுனால வந்து இங்க பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னு நிறைய செய்திகள் எல்லாம் வர்றதை நம்ம கவனிக்கலாம். ஆனா இங்க வந்து பாஜக வந்து இளைய தலைமுறையை ஏன் எடுத்துட்டு வர்றாங்கிறது அது நல்லா கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் புரியும். ஏன்னா 2013ல எல்லாம் வந்து அப்ப வந்து குஜராத்ல சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் மோடி. அப்ப வந்து எல்கே அத்வானி இருக்கும்போது வந்து மோடி அவர்களை வந்து கை காட்டினாங்க, அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போதே, அதாவது ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும்போதே இளைய தலைமுறையை கொண்டு வர்றதுல வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து பாஜக தான். அண்ணாமலை எடுத்துக்காட்டா அண்ணாமலை தான் நம்ம தமிழகத்துல பார்த்திருக்கோம். ஆனா அகில இந்திய லெவல்ல வந்து இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் மோடி ஆனாலும் சரி, அமித்ஷா ஆனாலும் சரி, எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஜேபி நட்டா ஆனாலும் சரி, எல்லாம் வந்து நம்ம அவங்களோட வந்து அவங்களோட அரசியல் திறமையை காட்டினதுக்கு அப்புறம் தான் நமக்கு புரிஞ்சோம். இல்லைன்னா ஏதோ ஒரு மூலையில வந்து அவங்களை எப்படி கண்டெடுக்கிறாங்கன்னா அவங்க கட்சிக்காக மட்டும்தான், கட்சி ஆர்கனைஸ் என்ன செய்தோ அதை மட்டும்தான் அதுல பயணிச்சுட்டு இருப்பாங்கன்னு நம்ம கவனிக்கணும். சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நம்ம யாராவதுக்கு தெரியுமா இந்த அளவுக்கு உயரத்துல உட்கார வைப்பாங்கன்னு?
திரௌபதி முர்மு ஆனாலும் சரி, இதுதான் பாஜகவில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான சக்தின்னு நம்ம கவனிக்கணும். இதே தான் அண்ணாமலை அவர்கள் எல்லாம் ஃபியூச்சர்ல வந்து வேற லெவல்ல, அதனாலதான் எல்லா இடத்துல ஆறு விஷயத்துக்கானாலும் சரி தென் மாநிலங்களுக்கு வந்து பொறுப்பாளராக அமைச்சு எல்லாம் வேலை செய்ய வைக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏதோ ஒரு ஃபியூச்சர்ல இப்போ நிதின் நபின் அவர்களுக்கும் வந்து அதாவது ஜேபி நட்டாவுக்கு அப்புறம் வந்து தேசிய தலைவர் பதவி கொடுக்கப்படுறதா சில செய்திகள். ஏன்னா அதிகாரத்துல இருக்கும் போதே ஒரு இளைய தலைமுறையை கொண்டுட்டு வந்து அதுக்கான அவங்களோட ட்ரைனிங் கொடுத்து அவங்கள உட்கார வைக்கிறது தான் அழகுன்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக வந்து அதாவது எந்நேரமும் இதே பாஜக எதிர்ப்புன்னா எதனால எதிர்ப்புன்னு இப்பதான் புரிஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்ப 3 பேர் வந்து தேர்தல் பொறுப்பாளரா இன்னைக்கு கவனிச்சுட்டு இருக்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா ஏதோ மத்திய பாஜக வந்து ஏதோ ஒரு வியூகம் அமைப்பாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இல்லைன்னா இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன, இங்க 4 எம்எல்ஏ இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அதாவது இங்க வந்து பாஜக வெற்றி அடைஞ்சாலும் தோல்வி அடைஞ்சாலும் எது ஆனாலும் பாஜகவுக்கு வந்து இப்போதைக்கு மத்திய அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து பாஜக வளர்ந்திருக்க அண்ணாமலை அவர்கள் வந்து 3% இருந்து 11% எடுத்துட்டு வந்திருக்கிறாருன்னா இந்த இடத்துல வந்து கூட்டணி விஷயத்துல வந்து கைவிட மாட்டாங்கன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரே விஷயத்த இதுக்கு முன்னாடி அதாவது பாஜக அதிமுக இதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் அவர் இருந்தது, தனியா நின்று இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து திமுகவோட வெறுப்பு வந்து இன்னைக்கு தமிழகம் எங்கும் பரவி இருக்கு. பாஜக தனியா நின்று இருந்தாலும் கூட இந்நேரம் வந்து அதாவது பாஜக தலைமையில யாராவது கூட்டணிக்கு வந்தா வாங்கன்ற மாதிரி இருந்திருந்தோம்னா இன்னைக்கு கிழமை வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா அண்ணாமலையோட பிரச்சாரம் எல்லாமே கை கொடுக்கும் நம்ம கவனிக்கணும். ஏதோ ஒரு மத்திய பாஜக ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க. இப்ப கூட்டணி இருந்தாலும் கூட எத்தனை சீட்டு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஒரு 20 சீட்டு கொடுத்துட்டு அனுப்பிச்சிடலாமான்ற ஒரு கணக்கு இருக்கும். ஆனா 20 சீட்டு கொடுத்தான்னா சப்போஸ் 20 சீட்டு அந்த நிக்கிற இடத்துல வந்து கூட்டணியில இன்னைக்கு அதிமுக இருந்தாலும் என்ன பண்ணாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இங்க இருக்கும். ஏன்னா நிறைய இன்னைக்கு வந்து நிறைய இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறவங்க வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறவங்க வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்து யாரும் விட மாட்டாங்கன்ற மாதிரி. அதே 50 சீட்டு 70 சீட்டு இந்த மாதிரி கூட்டணியில நமக்கு வாங்கிட்டாங்கன்னா பாஜகவில் அப்போ இந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அதிமுகவும் அந்த இடத்துல வந்து கூட்டணி இருக்குன்னு சொல்லி வேலை செய்வாங்க. அப்படி இல்லை ஒரு 10 சீட்டா 20 சீட்டானா கண்டிப்பா அதிமுக வேலை செய்யாதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம், மத்திய பாஜகவுக்கு தெரியாம இருக்குமான்ற மாதிரி தான். அப்போ ஒரு 50 சீட்டு கொடுத்துட்டான்னா களம் வேற மாதிரி இருக்குன்னு தான் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அதாவது கூட்டணி வலுப்படுத்தணும் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்களே, யார் வலுப்படுத்துறாங்கிற ஒரு கேள்வி இங்க இருக்கு. அதாவது பொதுவா ஒரு இப்போ பெரிய கட்சின்னு இங்க சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா தேமுதிக இருக்கு, டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, பாமக இருக்கு, ரெண்டா உடஞ்சி கிடக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க எல்லாம் வந்து அதிமுக கூட வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்கு. இப்போ ஏதோ ஒரு இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு, இந்த மாதிரி ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவைக்கால போயிட்டாருன்னு நம்ம கவனிக்கணும். அப்ப இந்த இடத்துல கூட்டணி வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, எந்த கூட்டணின்னு தான் நம்ம கவனிக்கணும். இப்போ ஒரு வேளை கூட்டணி வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்டிஏ வந்து தனியா ஒரு ஃபார்ம் பண்றாங்களா ஒரு கூட்டணியை, அதாவது தனியா என்டிஏ கூட்டணின்னு தனி, அதிமுக தனி. ஆனா அது வந்து அதிமுக கட்டுப்பாடுல தான் இருக்குன்ற மாதிரி, அதாவது கூட்டணி அமைஞ்சாலும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்ற அளவுக்கு மத்திய பாஜக எடுத்துட்டு வருவாங்களாங்கிற ஒரு கேள்விதான் இங்க இருக்கு. ஏன்னா நிறைய ஒரு கன்ஃபியூஷன் இன்னைக்கு. ஏன்னா நம்ம சீட்டு கொடுக்கலன்னா பாஜகவுக்கு மதிப்பே இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா ஒரு இப்ப 11% இருக்குன்னா கிட்டத்தட்ட இப்ப தனித்து மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1% 2% அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா கூட்டு எல்லாரும் சேர்ந்தா மட்டும்தான் அந்த அளவுக்கு ஒரு 18% போனது வந்தது கூட எல்லாரும் சேர்ந்து இருந்ததுனாலதான் வந்திருக்கு. அப்ப இங்க அதிமுக எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்கங்கிறது தான். அதாவது அதிமுக வந்து கிளியரா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்க தலைமையில தான் நாங்க தான் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து மத்திய பாஜக ஒத்துழைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படி ஒத்துழைச்சாலும் இன்னைக்கு வந்து எத்தனை சீட்டு கொடுப்பாங்கங்கிறது வந்து சீட்டு பிரச்சனை கண்டிப்பா வருங்கிறது தான். அதனாலதான் பியூஷ் கோயல் அவர்கள் எல்லாம் திறமையா கையாளுவாரு அப்படின்னு சொல்லி அவரை போட்டிருக்காங்கன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு சொல்லி ஊடகம் ஒரு கட்டமைக்கிறாங்க. இந்த கட்டமைப்பு எல்லாம் நடக்குமான்னு பார்த்தோம்னா எதிர்கட்சி வந்து சரியா கையாளலைன்னா அவங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். மக்களிடையே ஒரு விஷயத்த கொண்டுட்டு போய் சேர்த்தணும்னு டிவியில உட்காந்துட்டு பேசுவாங்க, அது கண்டிப்பா போய் சேருதான். ஆனா எதிர்கட்சி வரிசையில வந்து ஒரு அந்த அளவுக்கு ஒரு பிரச்சாரம் சரியா இருந்தான்னா இது எடுபடாதுன்னு நம்ம பார்க்கணும். ஆனா அதிமுக தரப்புல அப்படி இருக்கான்னு பார்த்தோம்னா அது கேள்விக்குறிதான். இன்னைக்கு பாஜக தரப்புல வந்து ஒரு 50 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த பகுதியில வந்து அண்ணாமலை பிரச்சாரம் செஞ்சான்னா கண்டிப்பா வெற்றி அடையுங்கிற மாதிரி தான் நம்ம சில செய்திகள். ஏன்னா இதனாலதான் மத்திய பாஜக வந்து அந்த அளவுக்கு பொறுப்பாளர்கள் எல்லாம் நியமிச்சு இன்னைக்கு வேற மாதிரி வியூகம் அமைச்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து இங்க ஏதோ ஒரு தவெக வெர்சஸ் திமுக அப்படிங்கிறதெல்லாம் இது எடுபடாதுன்ற மாதிரி தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணியில என்டிஏ சப்போஸ் நாளைக்கு வந்துட்டாலும் கூட மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் நம்ம பார்க்கணும். இந்த வெற்றி எல்லாம் வந்து சாதாரணமா கிடைக்காதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா பிரச்சாரம் அந்த அளவுக்கு இருக்கணும், அந்த பிரச்சாரத்தை வந்து நம்புற மாதிரி இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது எதுவும் இல்லை, மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்களே ஒழிய ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கணும் தான். வித்தியாசம்னா இப்ப பார்த்தோம்னா அது பாஜகவில் அண்ணாமலை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அவர் ஒரு வளர்ச்சி, நாட்டோட வளர்ச்சி, தொலைநோக்கு பார்வை, கல்வியோட தரம் எப்படி இருக்கணும்னு பேசுவாரு, எப்படி தொழில்துறை எப்படி முன்னேற்றணும் அப்படின்னு பேசுவாரு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசும்போது வந்து மக்கள் கண்டிப்பா ஏதோ ஒரு சேஞ்சஸ் வரும்னு தான் நம்ம கவனிக்கணும். இல்லைன்னா திமுக என்னைக்குமே நரேட்டிவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து வேற மாதிரி, அதாவது அவங்களுக்கு நமக்கு பேசி பேசி போர் அடிச்சிருச்சுன்னு தான். ஏன்னா அவங்க ஏதாவது ஓசியில பஸ்ஸும்பாங்க, மகளிருக்கு 1000 ரூபாய், இதை தவிர வேற எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து முறியடிக்கிறது வந்து கண்டிப்பா அண்ணாமலை மட்டும்தான் இது முடியும்னு நம்மளால பார்வை. ஏன்னா கேரளாவில எல்லாம் இப்ப வந்து எல்லாம் திருவனந்தபுரம் எல்லாம் 50 வார்டுல ஜெயிச்சுட்டு தான் பெரிய லெவல்ல ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்துருது. ஏன்னா அதெல்லாம் கம்யூனிஸ்ட் கோட்டை, அதையே உடச்சி இருந்திருக்காங்க. அப்ப அதே மாதிரி தான் பீகார் எலெக்ஷன் ஆனாலும் சரி, இந்த எதிரொலிப்பு எல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா அடுத்தது தமிழகத்துல வந்து ஏதோ ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பா. இது மட்டும் நிச்சயம். பாஜக ஏதோ ஒரு இப்ப 4 சீட் இருக்குன்னா நாளைக்கு அட்லீஸ்ட் 40 சீட்டாவது வருங்கிறது தான் நம்மளோட பார்வை.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.